Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தான். பார்த்திங்கன்னா இட்லி அரிசி வேண்டாம், புழுங்கல் அரிசி வேண்டாம், பஞ்சு போல் குண்டு குண்டான பச்சரிசி, ரேஷன் பச்சரிசியில் இட்லி செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சேன்னு காட்டுறேன் வாங்க. செம்மையாக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் புழுங்கல் அரிசி யூஸ் பண்ண வேண்டாம், இட்லி அரிசி காசு அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டாம். ரேஷன் அரிசி இருந்தாவே சூப்பரான இந்த மாதிரி புசு புசுன்னு குஷ்பு மாதிரி இட்லி, குஷ்பு இட்லி மாதிரி செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொத மொத என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். 4 டம்ளர் பச்சரிசினா 1 டம்ளர் உளுந்து போட்டுக்குங்க, அதாங்க கரெக்டாக இருக்கும். நான் வந்து 3 டம்ளர் போட்டிருக்கிறதால 3/4 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? நல்லா கழுவணும். ஆனால் இதில் கழுவுறதுல தான் இருக்குங்க. நல்லா கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு, கலக்கி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கலக்கி அந்த மாவு அந்த வாசம் எல்லாமே வந்துருங்க. கழுவிட்டோம்னா பளிச்சுன்ட்டு ஆகிடும். ஒரு 5-6 வாட்டி நல்லா கழுவணும். சரிங்களா? இப்போ 3/4 டம்ளர் உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் அந்த வழுவழுப்பு போகிற மாதிரி நல்லா கழுவணும். சரிங்களா? நல்லா கழுவிட்டு இதையும் ஊற வச்சுக்கலாம். அரிசியும் நல்லா 5-6 வாட்டி கழுவிட்டு கொண்டு வந்துடலாம். இருங்க, நான் கழுவிட்டு வந்துடுறேன். இது கூட பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க, அவ்வளோதான். இப்போது அரிசி தனியாகவும் உளுந்து தனியாகவும் கழுவிட்டு வந்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் கூட வேண்டாங்க, மிக்சி இருந்தாவே போதும். மிக்சிலே நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா கழுவிட்டு வந்திருக்கேன் பாருங்க, வெள்ளையாக இருக்குது. இன்னும் கூட ஒன்னொரு வாட்டி என்ன கூட கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதுங்க. பச்சரிசின்றதால 4 மணி நேரம் ஊறினா போதும். உளுந்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு நான் அரைக்கும் போது காட்டுறேன். சரிங்களா? மிக்சி ஜாரில் தாங்க நான் அரைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நல்லா அரிசி ஊறிடுச்சு. புழுங்கலரிசின்னா கூட லேட்டாகும், பச்சரிசி சீக்கிரம் அரைச்சாச்சு, அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா வெள்ளையாக கழுவிருக்கேன். உளுந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதுதாங்க முக்கியம். அது போட்டிங்கன்னா தான் இட்லிக்கு நல்லா புசு புசுன்ட்டு வரும். அது என்னன்னு காட்டுறோம் பாருங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம வடித்து வச்ச சாதம். சரிங்களா? நல்லா வடித்த சாதம் ஒரு கப் நிறைய எடுத்து போட்டிருக்கேன். உளுந்தோடவே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பல்ஸ் மோடில் விட்டு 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 அரைச்சி நல்லா அப்படியே நம்ம ஜாங்கிரி ஜிலேபி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பந்து போல் வரா மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கணும். பாருங்க, நான் எவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த ஜார்லேயே அரிசியும் போட்டு அரைச்சிக்கலாம். ஒன்றுமே இல்லை, சாதம், பச்சரிசி, உளுந்து, வெந்தயம், அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் போடலை. இப்போ எல்லாம் அரைச்சிட்டு ஒன்றா கலக்கிட்டு நம்ம மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையில் அடித்து கலக்கி வச்சிடணுங்க. நம்ம கை விட்டு கலக்குனாதான் உங்களுக்கு அந்த மாவு நல்லா ஒரு பொங்கி நல்லா இட்லி நல்லா வரும். பச்சரிசியில் இப்படி செய்யலாமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா கலக்கிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 8 மணி நேரம் ஆகட்டும். நான் நைட்டு கலக்கி வச்சிடுறேன். காலையில் நான் இட்லி செய்யும் போது காட்டுறேன், சரிங்களா?
சூப்பராக இருக்குங்க. இதில் தோசையும் செமையாக வரும், அவ்வளோ நல்லா வரும் தோசை. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஆயிடுச்சுங்க. நல்லாவே பொங்கி வந்துடுச்சு. அதனால நான் மேலே இருக்க மாவெல்லாம் எடுத்துட்டு வேற கப்பில் மாற்றிட்டேன். நல்லா பொங்கிருச்சு மாவு பார்த்தீங்கன்னா. அந்த அளவு பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா தொடச்சி எடுத்துட்டு நான் இட்லி ஊற்றலாம். இட்லி பாத்திரம் கொதிச்சிட்டு இருக்குங்க. தண்ணி வச்சிருக்கேன், கொதிச்சிட்டு இருக்கு. நான் அதில் துணி போட்டு தான் ஊற்ற போகிறேன். வாங்க எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இட்லி நல்லா பெருசு பெருசாக ஊற்றிருக்கேங்க. அந்த குழிக்கு மேலே ஊற்றிருக்கேன். அந்த அளவுக்கு பெருசு பெருசாக ஊற்றிருக்கேன். 7 இட்லி தான் ஊற்றுவேன், அதுக்காக வேண்டி கொஞ்சம் பெருசாக ஊற்றிருக்கேன். இட்லி வெந்துட்டுருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க எப்படி புசு புசுன்னு இட்லி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, கல் மாதிரி இருக்கா சாஃப்டா இருக்கான்னு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தகுந்த ஒரு சட்னி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு வடைச்சட்டி வச்சிருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன், பூண்டு ஒரு 3 பல் பூண்டு போட்டிருக்கேன், சரிங்களா? இதை நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்குறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கினப்போ ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா இருக்கும். தக்காளி குழம்பு மாதிரி, தக்காளி குழம்புன்னு சொல்லுவாங்க இது எங்க ஊர்ல. செமையா இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம், எதுவுமே தேவையில்லை. வெங்காயம் தக்காளி இது நல்லா வணங்கட்டும். வணங்கினவுடனே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் இருந்தாலும் அதுவும் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. சின்ன சின்னதாக போட்டு நாம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். வணக்கிட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சி தாளிச்சுக்கணும். சூப்பரான சிம்பிளான ஒரு இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த தக்காளி குழம்பு. நீங்கள் செஞ்சு பாருங்க. நான் 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். காரமெல்லாம் நம்ம இஷ்டம் தானே, அதனால நான் பார்த்து போட்டிருக்கேன். தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினவுடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து ஆறினவுடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வரலாம்.
இந்த குழம்பு இட்லி தோசைக்குன்னு இல்லைங்க, நல்லா குருமா மாதிரி இருக்குங்களா, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். நம்ம இதில் ஏதாவது ஒரு உருளைக்கிழங்கு போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆற வச்சு நான் அரைச்சிட்டு வந்துடலாம். அதே வடைச்சட்டியில் நம்ம தாளித்து கொடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டு பாருங்க அரைச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கொதி கொதி வந்தால் போதுங்க. ஏற்கனவே நல்லா வணக்கியாச்சு. பாருங்க குழம்பு எப்படி இருக்குது. ஏற்கனவே வணக்கியாச்சா, கொதிச்சோடனே இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. மல்லித்தழை போட்டுக்கலாம். பாருங்க சூப்பரான தக்காளி குழம்பு இட்லி, புசு புசுன்னு இட்லி, பெரிய இட்லிங்க. 3 இட்லி சாப்பிட்டாவே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்துருப்பீங்க, ஊற வச்சதுலேருந்து நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இனி ரேஷன் அரிசி பச்சரிசி விடவே விடாதீங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி இட்லிக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் புழுங்கலரிசி சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. செமையாக இருக்கும். தோசை அதை விட சூப்பராகவும் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.